ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்துப்பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச ஒரு டாபிக் பேர் என்ன, நேற்று வந்து ஒருத்தர் வந்து மிகப்பெரிய ஒரு மறியல் பண்ணியிருக்காரு. அந்த மறியல் தான் இனி சரித்திரத்தில் இடம் பெறக்கூடிய அளவுக்கு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. யாருங்க அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணான்னு பார்த்தோன்னா, சிவஞானம் சாலையில் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் லாக்அப் மரணத்துக்கு எதிராக வந்து ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு. போராட்டத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடி லாக்அப் மரணத்தில் இறந்து போனார் நம்ம தூத்துக்குடியில் நடந்த சாத்தான்குளத்தில் ஜபராஜ், அதுக்கப்புறம் பென்னிக்ஸ், இவங்க ரெண்டு பேர் இது அவங்களும் எதிர்த்து அவங்க சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு. அந்த போராட்டத்தில் பல ரசிகர்கள் கலந்துக்கிட்டாங்க. அது தவெக கட்சியினர் என்கின்ற ரசிகர்கள்னு சொல்லலாம், இல்லை ரசிகர்கள் ஆகிய தவெக கட்சியினர்னு சொல்லலாம், ரெண்டு விதமாக சொல்லலாம். அதில் அவர்கள் ம ஆளுகின்ற திமுக அரசை எதிர்த்து பல இதுகள் பேசியிருக்காரு. இதுதான் வந்து சோசியல் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறது, ஏன் இவர் திடீர்னு இப்படி போராட்டம் பண்ணார், என்னைக்கு இல்லாத அளவுக்கு இந்த போராட்டம் பண்ணார், ஒரு வருஷம் எலெக்ஷனுக்கு இருக்குது. ஸோ அதனால் இவர் எடுத்து போராட்டம் பண்ணியிருக்காரு. எப்படி இருந்தாலும் சில பேர், சில அரசியல் வல்லுநர்கள் இவர் வந்து பாஜகவோட டீம், பாஜகவோட ஏ டீம் பி டீம்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ எது பி டீம் ஐ டீம் விஜய் அவர் போராட்டம் வந்து அவரோட பக்கத்தில் நியாயத்தையும் நம்ம பார்க்கலாம். திமுகவில் சில நடந்த சில நல்ல அசம்பாவிதத்தையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஸோ இந்த போராட்டம் வந்து தவெக கட்சியினர் ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவர் கட்சி தலைவராகி பண்ண முதல் போராட்டம், பீக்கில் உள்ள ஒரு ஆக்டர் பண்ண இந்த போராட்டம் என்பதால் இது வந்து மக்கள் மத்தியில் பேசப்பட்டுட்டு இருக்குது. இது வந்து ஓட்டுக்கெல்லாம் மாறுமா, அந்த கூட்டங்களும் இந்த இதுவும் ஓட்டுக்கெல்லாம் மாறுமான்றது நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும். விஜய் அவருடைய போராட்டத்தில் பல பேச்சுக்கள் பேசுவோம். சாரி எல்லா லாக்கம் பண்ணி சாரி சாரி சொன்னால் போன வீடு வந்துருமா, சாரி திமுக அரசின் மக்கள் சாரி சொல்லி வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொல்லி தவெக ஆட்சியில் அமர வைக்க போகிறாங்கன்னு சொல்லி பல இதை சொல்லி ஒரு திமுக எதிராக பல கொந்தளிப்புகளை பேசி ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு. ஸோ இதனால் டூ கே கிட்ஸ் விஜய் ரசிகர்கள் ஓட்டு வந்து திமுக எதிராக போகிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. ஸோ அது எந்த விதத்தில் நடக்க போகுதுன்றது நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும். தவெக கட்சியுடைய இந்த போராட்டம் வந்து ஒரு இதுவாக போயிட்டு இருக்குதா, மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுதா இல்லையான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான் முடிவு பண்ணுன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.